மாணவர்களுக்கு அன்பு வணக்கங்கள். மீண்டும் ஆசிரியத்தினூடாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று நாம் பார்க்க போகும் விடயமானது, நாம் வாழும் பிரதேசத்தில் பல்வேறு நடவடிக்கைகளுக்காக உதவி புரியும் நிறுவனங்கள் தொடர்பான விளக்கத்தையே பார்க்க போகின்றோம். இலங்கையில் காணப்படும் உள்ளூராட்சி நிறுவனங்களாக பிரதேச சபை, நகர சபை, மாநகர சபை என்பன காணப்படுகிறது. நாம் தற்போது மாநகர சபை, நகர சபை, பிரதேச சபை என்பவற்றால் வழங்கப்படும் சேவைகள் தொடர்பான விடயங்களையே பார்க்க போகின்றோம். வழங்கப்படும் சேவைகள்: சூழலை சுத்திகரித்தல், கட்டடங்களை கட்டுவதற்கு அனுமதி வழங்கல், வியாபார நிலையங்களுக்கு அனுமதி பத்திரம் வழங்குதல், துவிச்சக்கர வண்டிகளுக்கு வருடாந்திர அனுமதி பத்திரம் வழங்குதல், பொது நூலகங்களை பராமரித்தல், நூலக வசதிகளை ஏற்படுத்தல், படகுச் சேவை ஸ்தாபித்தல், உட்கட்டமைப்பு அபிவிருத்தியை மேற்கொள்ளல், வேலைவாய்ப்பு திட்டங்களை ஒழுங்குபடுத்தல், சுகாதார வசதிகளை ஏற்படுத்தல், பாதைகளுக்கு வீதி விளக்குகள் பொருத்துதல், கிராம அபிவிருத்திக்கு நிதி ஒதுக்குதல், புதிய பாதைகள் அமைத்தல், இருக்கின்ற பாதைகளை புனரமைத்தல், நோய் பரவுவதை தடுத்தல், வடிகால்களை சுத்தப்படுத்தல், சுகாதாரத்திற்கு பாதகமான கட்டடங்களை அகற்றுதல், கழிவுப்பொருள் முகாமைத்துவம் செய்தல், குடிநீர் விநியோகம் செய்தல், வியாபார சந்தைகள் மற்றும் சந்தைகளை உருவாக்குதல், மயானங்கள் மற்றும் விளையாட்டு மைதானங்களை அமைத்தல் மற்றும் பராமரித்தல் போன்ற பணிகளை இந்த குறிப்பிட்ட நிறுவனங்கள் ஆற்றுகின்றன.